இந்த பூகர்ண கொடி பேரணியை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இங்கே ஏற்பாடு செய்து அந்த நிகழ்வில் தமிழர் தேசம் கட்சியின் சார்பாகவும் வீர முத்தரையார் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் என்னை அழைத்த மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பண்ணையார் என்று எல்லாரும் எல்லாராலும் அழைக்கப்படுகிற செல்லமாக அழைக்கப்படுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அருமை அண்ணன் நைனார்ஜி அவர்களுக்கும் கருப்ப முருகானந்தன்ஜி அவர்களுக்கும் இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அத்துணை பேருக்கும் கூட்டணி கட்சி சார்பிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சமூகம் என்றைக்குமே ஆன்மீகத்தையும் தேசியத்தையும் விரும்புகிற சமூகம் அதை நேசிக்கிற சமூகம் இந்த பத்திரையர் சமூகம் உடனே இந்த தேசியத்திற்காக கிராமங்களில் காவல்காரர்களாக அரசர்களாக இருந்த இந்த சமூகம் இந்த தேசத்திற்கு உண்டு என்று சொன்னால் உடனடியாக நாங்கள் களத்திலே நிற்போம் என்பதை நிரூபிக்கிற வகையில் இந்த இடத்துல தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் வீர முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள் ஆக அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்து என்றைக்குமே நாங்கள் இந்த பாரதத்தின் தேசத்தின் பக்கம் தான் நிற்போம் அப்படிங்கிறத இந்த இடத்துல உறுதியாக சொல்லிட்டு அவங்க லைட்டா டச் பண்ணாங்க நம்ம பாரத பிரதமர் வாழும் கடவுள் வெயிட்டா